வணக்கம். தர்ப்பை புல் நேர்மறை ஆற்றல் தரும். கிரகணத்தின் போது தண்ணீர் மற்றும் உணவுப் பொருட்களில் கதிர்வீச்சின் தாக்கம் இல்லாமல் இருக்கவும் அதனால் ஏற்படும் விஷம் முறிக்கவும் தர்ப்பை புல்லை கிள்ளி போட்டு வைப்பது வழக்கம். ஹோமம் செய்யும் போது இறுதியில் தர்ப்பை புல்லை நெருப்பில் காட்டி கரியாக்கி நெய்யில் குழைத்து கருப்பு மையாக தருகிறார்கள். திருமணச் சடங்குகள், யாகம் மற்றும் ஹோமங்களில் தர்ப்பை புல்லை முறுக்கி பவித்திரமாக்கி மோதிர விரலில் அணிந்து சொல்லும் மந்திர உச்சாடனங்களுக்கு சக்தி அதிகம். திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலின் ஸ்தல விருட்சம் தர்ப்பை புல்தான். அங்கு இருக்கும் மூலவரான சிவபெருமானின் திருநாமம் ஸ்ரீ தர்ப்பணேஸ்வர சுவாமி. பொதுவாக கோயில் கொடிமரத்தில் தர்ப்பை புல்லை சுற்றி கட்டி வைத்திருப்பார்கள். செம்பு மற்றும் உலோகப் பொருட்களை தர்ப்பை சாம்பலில் துலக்கினால் பளிச்சென்றிருக்கும். அதிக நாட்கள் நீடித்து உழைக்கும். தர்ப்பை புல் உடலிற்கு குளிர்ச்சியும் மன அமைதியும் தருகிறது. தர்ப்பை புல் பாயில் அமர்ந்து தியானம் அல்லது யோகா செய்ய கூடுதல் பலன் கிடைக்கும். எனவே தர்ப்பை புல்லை சாதாரண புல்லாக கருதிவிட முடியாது. அதிக மழை பொழியும் இடங்களில் மண்ணை குடைந்து ரயில் பாதை அமைக்கும் போது மண் சரிவு ஏற்படும். அதனை தடுக்கும் விதமாக சரிவுகளில் மண்ணரிப்பை தடுக்க சணல் கோணியை விரித்து வைத்திருந்தார்கள். ஆனால் நாளடைவில் கோணி மக்கி விடுகிறது. இப்போது பார்த்தால் தர்ப்பை புல்லை சரிவுகளில் நட்டு வைத்திருக்கிறார்கள். புல்வகையை சேர்ந்த இது புதராக வளர்கிறது. இதன் சல்லி வேர்கள் மண்ணை இறுக்கி பிடித்து மண்ணரிப்பை தடுக்கிறது. இயற்கையை இயற்கையை பாதுகாக்கும் அரணாக இருக்கிறது. பார்க்கவும் அழகாக இருக்கிறது. ஆகவே என்னிடத்தில் எப்போதும் தர்ப்பை புல் இருக்கும். காய்ந்து போன புல்லைத்தான் கடையில் வாங்கி வைத்திருக்கிறேன். 2 முறை செடியாக வாங்கி வைத்தும் வளரவில்லை. ஆகவே தர்ப்பை செடி எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. உத்தேசமாக இதுதான் தர்ப்பை புல் என்று பிடுங்கி வந்து பார்த்த பிறகு இதுதானா தர்ப்பை என்று சந்தேகம். காய்ந்த புல்லையும் பச்சை புல்லையும் ஒப்பிட்டு mooligai வல்லுநர்களிடமும் கேட்டறிந்து இதுதான் தர்ப்பை புல் என்று தெளிவு பெற்றேன். பூக்களுடன் இருந்தால் அடையாளம் கண்டு கொள்வது சுலபம். தர்ப்பை புல்லின் இலைகளின் நடுவில் சில்வர் நிற கோடு இருக்கும். ஒரு முழம் நீளத்திற்கு இந்த புல்லை எடுத்து கட்டாக கட்டி கடையில் விற்கிறார்கள். கண்டிப்பாக வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகளில் தர்ப்பையும் ஒன்று. அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. நீரோட்டம் இருக்கும் இடத்தில் நிறைய இருக்கும். தேவைக்கு பிடுங்கி கொண்டு வந்து வளர்க்க வேண்டியதுதான். இது அதிக அளவில் இருக்கும் நீரில் மூழ்கினாலும் எத்தனை நாட்களானாலும் அழுகி போகாது. தண்ணீரின்றி வறண்டு போனாலும் சாமானியத்தில் காய்ந்து போகாது. எல்லா சூழ்நிலைகளிலும் நீடித்து வாழும் தன்மை உடையது. ஒன்றை குறித்த தேடல் தீவிரமாக இருக்குமானால் நாம் தேடும் அந்த ஒன்று நம்மை தானாக தேடி வரும். இதை பல இடங்களில் பதிவு செய்திருப்பேன். தர்ப்பை எப்படி இருக்கும் என்று தெரியாமலேயே தேடி பிடித்து கொண்டு வந்து வளர்க்க ஆரம்பித்த பிறகு பார்த்தால் ஏற்கனவே இருக்கும் பல தொட்டிகளில் தானே வந்து வளர்கிறது. தானாக எப்படி வளரும்? செடிகளுக்கு உரமாக போடும் பசுஞ்சாணத்தில் விதைகள் கலந்து வருகிறது. இதுதான் தர்ப்பை என தெரியாமல் களைச்செடி என நினைத்து பலமுறை களைந்தும் இருப்பேன். தர்ப்பை என்று முன்னரே தெரிந்திருந்தால் களைந்திருக்க மாட்டேன். ஏனெனில் அது அவ்வளவு மருத்துவ குணமுடையது.
தர்ப்பை சமயம் சார்ந்த சடங்கு சாங்கியங்களுக்கானது மட்டுமல்ல, தீராத நோய்களுக்கும் அரிய மருந்தாகவும் பயன்படுகிறது. இந்த புல்லை பறித்து தண்ணீரில் போட்டு வைத்தால் எத்தனை நாளானாலும் அழுகாது. பறித்து வைத்த புல் காய்ந்து போனாலும் பல மாதங்கள் கழித்தும் கூட அதன் வீரியம் குறையாது. இது உடலுக்கு குளிர்ச்சியை தருவதால் வெயில் காலத்தில் தண்ணீரில் கலந்து குடிப்பது நல்லது. சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீரக கல் சரியாகும். உடலில் வாதம், பித்தம், கபம் என மூன்று தோஷங்களையும் சமன் செய்யும். தாழை முடித்து தருப்பை வேய்ந்த குறியிறை குரம்பை பரியிடை முன்றில். இது பெரும்பாணாற்றுப்படை. தர்ப்பையால் வேய்ந்து அதை தாழம்புல்லினால் முடிந்து கட்டிய சிறிய கூரையை உடைய வீடு என்று பொருள். தண்டிலம் விரித்தனன், தருப்பை சாத்தினன், மண்டலம் விதிமுறை வகுத்து மென்மலர் கொண்டு நெய் சொரிந்து எரிகுழம் மூட்டினன். இது கம்பராமாயணம். தர்ப்பை புல்லை விரித்து அதனை அடுக்கி வேள்விக்கான இடத்தை வட்டமாக அமைத்து மென்மையான மலர்களை கொண்டு நெய்யை ஊற்றி நெருப்பை மூட்டினார். இங்ஙனம் சங்க இலக்கிய காலம் முதலே தர்ப்பையின் பயன்பாடு உள்ளது. சாதாரண புல், இதற்கு எதற்கு இத்தனை பீடிகை என்று தோன்றும். குறுமுனியானாலும் பாயும் பொன்னி நதியை கமண்டலத்தில் அடக்கிய அகத்தியர் வகுத்த சித்த மருத்துவம் முதல் நவீன காலம் வரை இதன் பயன்பாடு இருக்கிறது. ஏற்கனவே இருமுறை வாடிய பிறகு இப்போது நட்ட தர்ப்பை வேர்பிடித்து வளர்ந்தது மகிழ்ச்சி என்றால் தானாக வளரும் செடிகள் ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இதுவரை காய்ந்த புல்லை மட்டுமே காக்கும் கவசமாக வைத்திருந்த எனக்கு உயிருள்ள செடிகளையும் வரமாக தந்த இயற்கைக்கு மனமார்ந்த நன்றிகள். இதுதான் தர்ப்பை என அடையாளம் காட்டிய வல்லுநர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஒரு விஷயம் வேண்டும் என்ற ஆசையுடன் ஆவலுடன் அதனை குறித்த தேடல் தீவிரமாக இருக்குமானால் அதுவே ஏதாவது ரூபத்தில் தேடி வந்து சேரும். இது இயற்கையின் நியதி போல. இந்த வீடியோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். பவித்திரமான தர்ப்பை புல்லிற்காக மட்டுமல்ல, இது ஸ்பெஷலாக ஆனதற்கு காரணம் என் மனதிற்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு நபர். இந்த வீடியோ எப்போ போடுவேன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் அன்பிற்குரியவள், என்னுடைய ஒவ்வொரு மைல்ஸ்டோன்லையும் கூடவே தொடர்பவள். தர்ப்பை செடியை தந்த இயற்கைக்கும் தர்ப்பை மாதிரி பவித்திரமான அன்பை தந்த அவளுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். நன்றி.